Hi friends, welcome to Mini Samayal. இன்றைக்கி குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு அருமையான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படி ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபின்னு பார்க்குறீங்களா? கடைகளில் நம்ம வீட்டு குழந்தைங்க அதிகமாக கேட்டு விரும்பி சாப்பிடக்கூடிய குர்குரே எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம்.
ஒரு கப் அளவுக்கு அவல் இருந்தாலே போதும். நம்ம வீட்டில் நம்ம குழந்தைங்களுக்கு சூப்பரான டேஸ்ட்டில் நல்ல மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக குர்குரே வீட்டிலே செஞ்சு கொடுக்கலான்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா?
ஆனால் வெறும் ஒரு கப் அளவுக்கு அவல் இருந்தாலே போதும். சூப்பரான டேஸ்ட்டில் நல்ல மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக சூப்பரான குர்குரே நாமளே வீட்டில் நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கு பத்து நிமிஷத்தில் செஞ்சு கொடுக்கலாம். இதை எப்படி செய்யலாங்கிறத வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு அவல் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த அவலை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்த அவலை இதில் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு அவல் எடுத்ததுக்கு அரை கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. அதான் கரெக்டாக இருக்கும். கூடவே கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஒரு முறை எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. அடுத்ததாக அடுப்பில் ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் சரியாக ஒன்றே முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அரிசியும் அவலும் சேர்த்து மொத்தமாக ஒன்றரை கப் அளவுக்கு எடுத்திருந்தோம். அதுக்கு சரியாக ஒன்றே முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்க்கறது தான் கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த தண்ணியை நல்லா சூடு பண்ணிக்கணும். அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. நெய் சேர்த்ததுக்கப்புறம் தண்ணி நல்லா சூடாகி வரட்டும். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு வெயிட் பண்ணலாம். பாருங்கள், அடுத்த ஒரு மூணு நிமிஷத்துலேயே தண்ணி நல்லா சூடாகி பபிள்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. இதோட ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு
நம்ம கலந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்க அந்த மாவை இதில் சேர்த்துக்கலாம்.
மாவு சேர்த்ததுக்கப்புறம் மாவு கட்டிப்படாமல் நல்லா கலந்து விட்டுக்கணும்.
தண்ணி சூடாக இருக்கும்போதே மாவை கலந்து விட்டுக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம மாவை கலந்து விடும்போது மாவு வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கிறது மாதிரி தெரியும். ஆனால் மாவை கலந்து விட கலந்து விட தண்ணியும் நல்லா சூடாக இருக்கிறதுனால மாவும் இந்த சூட்டுலே நல்லா வெந்து தண்ணியெல்லாம் உறிஞ்சி நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு சாஃப்டாகி வந்துடும். அவ்வளோதான். இதை ரொம்ப கட்டிப்படாமல் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பவுலில் மாற்றி எடுத்து வச்சுருங்க. இந்த மாவு வந்து இப்போ கொஞ்சம் சூடாக இருக்கும். இந்த சூடு எல்லாம் நல்லா ஆறி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம குர்குரே செய்ய ஆரம்பிக்கலாம். பாருங்கள், இப்போ மாவு வந்து ஓரளவுக்கு சூடு ஆறிடுச்சு. நல்லா எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். நல்லா இந்த அளவுக்கு சாஃப்டாக இருந்தால் தான் நமக்கு வந்து குர்குரே வந்து கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சியில் வரும். இதில் வேறு எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. அடுத்ததாக குர்குரே செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ இந்த மாவுலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்துக்கோங்க. அந்த மாவை லைட்டாக இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி முதல்ல எடுத்துக்கலாம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா உருண்டையாக பிடிச்சி எடுத்துகிட்டு இன்னொரு கையோட உள்ளங்கையில் வச்சு நல்லா இந்த மாதிரி நீளமாக உருட்டி எடுத்துக்கணும். இதே சைஸில் செய்யும்போது நமக்கு குர்குரே மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. அடுத்ததாக இந்த கையில் உருட்டி எடுத்த மாவை மாற்றி எடுத்துக்கோங்க. அழகாக இந்த மாவை நடுவில் வச்சு இந்த மாதிரி நாலு விரலால் நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க. அதே போல் அந்த மாவை இன்னொரு பக்கமும் திருப்பி விட்டு அந்த நாலு விரலால் திரும்பவும் அமுத்தி விட்டுக்கோங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கு அந்த குர்குரே சாப்பிடுவோம்ல அதே டைப்பில் அதே மாதிரி ஒரு சைஸில் இருக்கும். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப ஈஸியாக இதை ஒரு பத்தே நிமிஷத்தில் நம்ம ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். அடுத்தடுத்து இருக்கக்கூடிய மாவையுமே நான் எவ்வளோ ஈஸியாக பண்ணி வச்சுருக்கேன்னு நீங்களே பாருங்கள். ஒரு கப் அவல் இருந்தாலே போதும், உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு இனிமேல் கடைகளில் லேஸ், குர்குரே இந்த மாதிரி ஐட்டம்லாம் வாங்கி கொடுக்காதீங்க. நீங்களே ஃப்ரெஷ்ஷாக வீட்டில் செஞ்சு கொடுங்க. அவ்வளோதான், எல்லா மாவையுமே நம்ம இப்போ ரெடி பண்ணியாச்சு. ஏற்கனவே அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் நான் எண்ணெயை சூடு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதில் இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், அடுப்பில் பார்த்தீங்கன்னா பாத்திரத்தில் வச்சுருந்த எண்ணெயும் நல்லா சூடாகிருச்சு. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு குர்குரே எல்லாத்தையும் சேர்த்துக்கங்க. அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு குர்குரேயை போட்டிங்கன்னா நமக்கு வந்து மேலே கரிஞ்சு போயிடும். அதே சமயத்தில் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு குர்குரே எல்லாத்தையும் சேர்க்கும்போது நல்லா ஈக்குவலாக வெந்து வரும். அதே சமயத்தில் நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும். பாருங்கள், நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க குர்குரே எல்லாத்தையும் சேர்க்கும்போது ஃபஸ்ட்டு எண்ணெயில் அடியில் போனாலும் நல்லா பொரிஞ்சு வரும்போது மேலே தானாக எலும்பி வந்துடும். அதே சமயத்தில் நைன்ட்டி பர்சன்டேஜ் நல்ல பபிள்ஸும் குறைய வரும். அந்த மாதிரி வரும்போது கரண்டி போட்டு இந்த மாதிரி இன்னொரு பக்கமும் திருப்பி விட்டுக்கோங்க. நல்லா ரெண்டு பக்கமுமே கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வெந்து வரணும். அதனால் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் வரைக்கும் வேக விட்டுக்கோங்க. நல்லா ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை எல்லா பக்கமும் திருப்பி விட்டுட்டு கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்தோடனே வெளியில் எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ எல்லா பக்கமே நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வெந்து வந்துருச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இந்த எண்ணெயெல்லாம் நல்லா வடிகட்டிட்டு தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஒரு பதினஞ்சுலேருந்து இருபதே நிமிஷத்துக்குள்ளே நாமளே நம்ம வீட்டில் குர்குரே செஞ்சு முடிச்சாச்சு. அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஒரு பதினஞ்சுலேருந்து இருபதே நிமிஷத்துக்குள்ளே வீட்டிலே நம்ம குர்குரே செஞ்சு முடிச்சாச்சு. இதில் நம்ம வேறு எதுவுமே சேர்க்கவே இல்லை. ஆனாலும் கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்த குர்குரே எல்லாத்தையும் ஒரு பவுலில் சேர்த்து வச்சுருக்கேன். நம்ம மாவில் ஏற்கனவே உப்பு மட்டும்தான் சேர்த்துருந்தோம். அதனால் இன்னும் கொஞ்சம் கூடுதல் டேஸ்ட்டுக்காக அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், கொஞ்சமாக தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள் மட்டும் ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கங்க, வேணான்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ இந்த மசாலா எல்லாமே நல்லா குர்குரே எல்லாத்துலேயும் மிக்ஸ் ஆகி வரணும். அந்த அளவுக்கு மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு நல்லா இந்த மாதிரி ஒரு பவுலில் போட்டு குலுக்கி நல்லா கோட்டாகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ மசாலா எல்லாமே நல்லா செட் ஆகி வந்துருச்சு. பார்க்குறதுக்கு மட்டும் இல்லை, சாப்பிட்றதுக்கும் நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். இப்போ இதை அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கிறேன்.
அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப ஈஸியாக நாமளே நம்ம வீட்டில் நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு குர்குரே செஞ்சு முடிச்சாச்சு. நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதே போல் அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய். இந்த நாள் இனிய நாளாக மாறட்டும்.